maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழர் பகுதியில் வீட்டிற்குள் வசமாக சிக்கிய தம்பதியினர் உள்ளிட்ட குழு ரகசிய தகவலால் அம்பலமான விடயம். தமிழர் பகுதியில் போலீசார் கட்டளையை மீறிச் சென்ற வாகனம் விபத்து. அம்பிட்டிய சுமணரத்ன தேரருக்கு நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. வெள்ளவாய தனமல்வில வீதியில் கோர விபத்து, ஒருவர் உயிரிழப்பு, நால்வர் காயம். தமிழர் தாயகத்தில் கொடூரம், கணவனை கொலை செய்த மனைவி கைது. சிறையில் இருக்க தயாராக இருங்கள், ஜனாதிபதி அனுரவை மிரட்டும் கம்மன்பில. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. பனிமூட்டத்தால் ஏற்பட்ட விபத்து, சாலையில் தீப்பற்றி எரியும் பஸ்கள். தொடர்வன விரிவான செய்திகள். முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்டு மோங்கிலாறு வடக்கு பகுதியில் கணவன் மனைவி உட்பட ஐந்து பேர் ஐஸ் போதைப் பொருளுடன் வீட்டில் விற்பனைக்கு தயாராக வைத்திருந்த குற்றச்சாட்டில் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். மோங்கிலாறு வடக்கில் உள்ள சந்தேக நபரின் வீட்டில் வைத்து விற்பனைக்கு தயார் செய்யப்பட்டிருந்த நிலையில் குறித்த சந்தேக நபர்கள் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது நடவடிக்கையின் போது சந்தேக நபர்களிடமிருந்து இரண்டு வாள்கள், அறுபத்தி ஓராயிரம் ரூபாய் பணம் மற்றும் சுமார் இரண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் பெறுமதியான ஐஸ் போதைப் பொருள் ஆகியவை கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ரகசிய தகவலின் அடிப்படையில் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவின் உத்தியோகத்தர்கள் சுற்றி வளைப்பை மேற்கொண்டனர். கைது செய்யப்பட்ட நபர்களும் கைப்பற்றப்பட்ட பொருட்களும் புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபர்கள் இன்றைய தினம் முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். வவுனியா வைர புளியங்குளம் பகுதியில் போலீசாரின் கட்டளையை மீறிச் சென்ற மோட்டார் சைக்கிள் காருடன் மோதி விபத்துக்குள்ளானதில் இருவர் காயமடைந்துள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்துள்ளனர். வைரவ புளியங்குளம் வைரவர் கோயில் வீதியூடாக இளைஞர்கள் வேகமாக மோட்டார் சைக்கிளில் சென்றபோது அப்பகுதியில் வீதி சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த போக்குவரத்து போலீசார் அவர்களை நிறுத்த முற்பட்டுள்ளனர். இதன்போது அவர்கள் போலீசாரின் கட்டளையை மீறி மோட்டார் சைக்கிள் வேகமாக பயணித்துள்ளனர். இந்த நிலையில் தொடருந்து நிலைய வீதியில் இருந்து வைரவர் கோவில் வீதியூடாக சென்று வைரவ கோவிலுக்கு முன்பாக உள்ள ஒழுங்கையில் திரும்ப முற்பட்ட காரொன்றுடன் மோதி விபத்துக்குள்ளானது. குறித்த விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இரு இளைஞர்கள் காயமடைந்த நிலையில் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பாக வவுனியா போக்குவரத்து போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
தமிழ் மக்களை வெட்டிக் கொள்ள வேண்டும் என கூறிய அம்பிட்டிய சுமணரத்ன தேரருக்கு பிடிவராந்து பிறப்பித்து வெளிநாட்டுக்கு செல்வதற்கு பயணத்தடை விதிக்கப்பட்டுள்ளது. குறித்த உத்தரவை மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்ற நீதவான் நேற்று பிறப்பித்துள்ளார். இந்த நிலையில் வழக்கை எதிர்வரும் ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் திகதிக்கு ஒத்திவைத்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பத்தாம் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி ஊடகங்களுக்கு சுமணரத்ன தேரர் வழங்கிய செவியின் போது வடக்கில் உள்ள தமிழ் மக்களையும் தெற்கில் உள்ள தமிழ் மக்களையும் வெட்டிக் கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். இதனையடுத்து தேரர் தெரிவித்த இந்த வன்முறையான கருத்துக்கு எதிராக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பத்தாம் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கொழும்பு புறக்கோட்டை காவல் நிலையத்தில் சட்டத்தரணி தனுகா ரணஞ்சக என்பவர் முறைப்பாடு செய்ததுடன் சிவில் மற்றும் அரசியல் தொடர்பான சர்வதேச உடன்படிக்கையின் கீழுள்ள சட்டத்தின் அடிப்படையில் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தார். இந்த நிலையில் குறித்த வழக்கு தொடர்பாக சட்டமா அதிபருக்கு கோப்புகள் அனுப்பப்பட்ட நிலையில் கடந்த மாதம் சட்டமா அதிபர் திணைக்களம் குறித்த தேரரை கைது செய்யுமாறு அறிவுறுத்தல் வழங்கியது. வெள்ளவாய தனமல்வில பிரதான வீதியில் தெள்ளிள்ள பகுதியில் நேற்று மாலை இடம்பெற்ற வாகன விபத்தொன்றில் ஒருவர் உயிரிழந்ததுடன் மேலும் நால்வர் காயமடைந்துள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. பேருந்து, சிற்றுந்து மற்றும் ஒன்றுள்ளி உள்ளிட்ட மூன்று வாகனங்கள் மோதிக்கொண்டதில் இந்த விபத்து நேர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் காயமடைந்தவர்கள் உடனடியாக அருகிலுள்ள வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை மேலும் தெரிவித்துள்ளது. காலை உணவு புட்டு அவித்து தருமாறு கோரிய கணவனை கத்தியால் கழுத்தை வெட்டியும் கோடாரியால் தலையில் தாக்கியும் கொலை செய்த பின்னர் காவல் நிலையத்தில் கத்தியுடன் சென்று சரணடைந்த மனைவியை கைது செய்துள்ள சம்பவம் நேற்றைய தினம் மட்டக்களப்பு வாகனேரியில் இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். வாகனேரி விஷ்ணு கோவில் வீதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயதுடைய விவசாயியான நான்கு பிள்ளைகளின் தந்தையான வைரமுத்து நவராசா என்பவரே இவ்வாறு உயிரிழந்தவராவார். உயிரிழந்தவர் வழமை போல வேளாண்மை காவலுக்காக ஞாயிற்றுக்கிழமை இரவு வீட்டை விட்டு வெளியேறி வயலுக்கு சென்று சம்பவ தினமான நேற்று காலையில் வீடு திரும்பியுள்ளார். இந்த நிலையில் மனைவியிடம் காலை உணவாக புட்டு அவித்து தருமாறு கோரியுள்ளார். இதனைத் தொடர்ந்து கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் அது சண்டையாக மாறியது. இந்த நிலையில் பகல் பதினொன்று முப்பது மணியளவில் கத்தியால் கணவரின் கழுத்தில் தாக்கியதுடன் கோடாரியால் மண்டையை பிளந்ததை அடுத்து அவர் சம்பவ இடத்தில் உயிரிழந்தார். இதனையடுத்து தாக்குதலை மேற்கொண்ட பெண் வாழைச்சேனை காவல் நிலையத்தில் கத்தியுடன் சென்று சரணடைந்து தான் கணவனை வெட்டி கொலை செய்துள்ளதாக குற்றத்தை ஒப்புக்கொண்ட நிலையில் அவரை கைது செய்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு தடவியல் பிரிவு காவல்துறையினர் வரவழைக்கப்பட்டு சம்பவம் தொடர்பாக விசாரணைகள் மேற்கொண்டு வருவதுடன் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைகளுக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்க நீதிமன்ற அனுமதி பெறும் நடவடிக்கை முன்னெடுத்து வருவதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வாழைச்சேனை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் ஜனாதிபதி பதவியை விட்டு வெளியேறிய உடனேயே அவருக்கு எதிராக ஒரு குற்றவியல் வழக்கு தொடரப்படும் என்று முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினாறில் தற்போதைய சபைத் தலைவர் அமைச்சர் பிமல் வெள்ளம் ஒரு இயற்கை பேரழிவாக இருந்தாலும் அதனால் ஏற்படும் துன்பங்களை நீக்குவது அரசாங்கத்தின் பொறுப்பு என்று கூறியிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தல் மேடையில் வெள்ள கட்டுப்பாட்டை நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி செய்ய முடியும், ஆனால் அவ்வாறு செய்யாதது கொலை, நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் அதை செய்வோம் என்று கூறினார். வெள்ளத்தின் தீவிரத்தை அறிந்தும் அவர் அதை செய்யவில்லை. எனவே ஜனாதிபதி மீது குற்றவியல் அலட்சியத்திற்காக வழக்கு தொடரலாம். ஆனால் இப்பொழுது அவருக்கு ஜனாதிபதி விலக்கு இருப்பதால் அவர் மீது வழக்கு தொடர முடியாது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் அவர் ஜனாதிபதி பதவியை விட்டு வெளியேறிய பிறகு அவர் மீது குற்றவியல் அலட்சியத்திற்காக வழக்கு தொடரப்படும். அவரது குற்றத்தை நிரூபிக்க எங்களிடம் ஆதாரங்கள் உள்ளன. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி முப்பத்தைந்து வரை சிறையில் அமர்ந்து நான் இவ்வளவு பொய் சொன்னேன் என சிந்திக்க உங்களுக்கு வாய்ப்பளிப்போம் என்று நாங்கள் உறுதியளிக்கின்றோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் அவ்வப்போது மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. டில்லி ஆக்ரா விரைவுச் சாலையில் அதிகாலையில் பனிமூட்டம் காரணமாக ஆறு பஸ்கள் மற்றும் இரண்டு கார்கள் அடுத்தடுத்து மோதி தீப்பற்றிக் கொண்டன. இந்த சம்பவத்தில் பலர் உயிரிழந்திருக்கலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. டில்லியில் கடும் பனிமூட்டம் நிலவி வருகிறது. இதனால் சாலையில் செல்லும் வாகனங்கள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டபடியே செல்கின்றன.
இந்த சூழலில் பனிமூட்டம் காரணமாக அடர்ந்த மூடுபனி காரணமாக ஆறு பஸ்களும் இரண்டு கார்களும் அடுத்தடுத்து மோதிக்கொண்டன. பின்னர் தீப்பற்றி எரிய தொடங்கியது. பலர் உயிரிழந்திருக்கலாம் எனவும் அஞ்சப்படுகின்றது. முதலில் ஒரு பஸ்ஸில் தீப்பற்றியது. பிறகு அடுத்த பஸ்ஸில் தீ வேகமாக பரவியது என நேரில் பார்த்தவர்கள் தெரிவித்தனர். சம்பவம் நடந்த சிறிது நேரத்திலேயே பல தீயணைப்பு வாகனங்கள், ஆம்புலன்ஸ்கள் மற்றும் போலீசார் விரைந்தனர். மீட்புப் பணிகள் நடந்து வருகின்றது. காயமடைந்தவர்கள் சிகிச்சைகளுக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பல வாகனங்கள் முற்றிலுமாக எரிந்து சாம்பலானதால் பாதிக்கப்பட்டவர்களை அடையாளம் காணும் பணியில் சிக்கல் நீடிப்பதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த சம்பவம் அதிகாலை நேரத்தில் நிகழ்ந்துள்ளது. இந்த சம்பவம் அதிகாலை பயணத்தை தவிர்க்க வேண்டும் என்பதை எல்லோருக்கும் உணர்த்துகிறது. இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.